தமிழ் பேரினத்தினுடைய பெருமைமிகு அடையாளமாக விளங்குகிற எங்களுடைய தாத்தா பகதூர் ரட்டமலை சீனிவாசனார் அவர்களினுடைய நூற்றி அறுபத்தி ஆறாவது பிறந்தநாள் இன்று கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்து உயர்ந்த கல்வியை கற்று போல தாழ்த்தி வீழ்த்தப்பட்ட தமிழ் சமூக பிள்ளைகள் எல்லாம் கல்வி கற்று வேலைவாய்ப்பு அரசியல் அதிகாரம் பொருளாதாரம் எல்லாவற்றிலும் மேம்பட வேண்டும் என்று முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டிய ஒரு மகத்தான தலைவர் எங்களுடைய தாத்தா இரட்டமலை சீனிவாசன் அவர்கள் எங்களை போன்ற இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு அவர் முன்வைத்த எழுச்சி முழக்கம் எந்தச் சொல் உன் மீது இழி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை நீ எழுச்சி சொல்லாக மாற்றாத வரை உனக்கு விடுதலை இல்லை என்பதுதான் அவர் எங்களுக்கெல்லாம் எடுத்துரைத்த எழுச்சி முழக்கமாகும் தமிழ் சமூகத்தில் பெரும் எண்ணிக்கையில் இருக்கிற ஆதி தமிழ் குடிகள் வரையர் சமூக மக்கள் இன்று வரை கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரம் எல்லாவற்றிலும் புறந்தள்ளப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டு வருகிற தமிழ் சமூகமாக இன்று வரை நின்றுகின்றது இந்த நிலையை மாற்றுவதற்கு இங்கே எங்களுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசர அவர்களுடைய பிறந்த நாளை காலங்களில் ஆதி தமிழர் என்று சொல்லும் வெவ்வேறு ஆதி திராவிடர் என்று அழைப்பதை நாங்கள் இழிவாக கருதுகிறோம் எங்களுடைய தாத்தாவே இதை தொல் தமிழர் ஆதி தமிழர் என்றுதான் நம்மளை அழைக்க வேண்டும் என்றார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் அரிஜன் என்பது காந்தியின் பொருட்டு தாழ்த்தப்பட்டவன் என்பது தள்ளித்தென்பதெல்லாம் என்பதெல்லாம் தன்மான இழப்பு என்கிறார் ஆதி தமிழன் ஆதி தமிழன் என்பதே அதுதான் சரியான அடையாளம் அதுதான் பெருமைக்குரியது என்று எங்களுக்கு பாடித்தந்திருக்கிறார் அந்த வழியில் இனிவரும் காலங்களில் எங்களுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசனார் அவர்களுடைய பிறந்த நாளை வரையர் ஆதி தமிழ் எழுச்சி நாளாக அரசு அறிவித்து போற்ற வேண்டும் இல்லை என்றால் தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் நாங்கள் தொடர்ந்து தமிழர் எழுச்சி நாளாக பரையர் எழுச்சி நாளாக தொடர்ந்து கொண்டாடி வருவோம் இதிலே முதன்மையான மூணு கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு பெரும் கையெழுத்து இயக்கத்தை இந்த நாளில் தொடங்கி அதில் எங்களுடைய அண்ணன் புரட்சி தமிழகம் வரையர் பேரவையினுடைய தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இதை தொடங்குகிறார்கள் இந்த உணர்வோடு ஒத்து நிற்கிற எங்கள் உயிர் அண்ணன் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் அண்ணன் ஆதித்தமிழர் விடுதலை பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள் அவர்களுக்கு பின்னால் வருகிற அவர்கள் உடன்பிறந்தானாகிய நானும் அவர்கள் உணர்வோடு ஒத்து இந்த களத்திலே நாங்கள் எல்லோரும் இணைந்து நிற்கிறோம் ஆங்கிலேயர் காலனி ஆட்சிக்கும் பிரிட்டிஷ் ஏகாதிபத்திற்கும் ஏகாதிபத்தியத்திற்கும் அடிமைத்தனத்திற்கு எதிராக ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வரை நடத்தப்பட்ட பூந்தமல்லி பறையர் புரட்சியை இந்திய சுதந்திர போராட்டமாக அறிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு உயிர்ணைத்த தியாகிகளின் குடும்பத்தாரை தேச காப்பாளர்களாக அறிவித்து பெருமைப்படுத்த வேண்டும் என்பது முதன்மையான கோரிக்கை இரண்டாவது இந்திய அரசு நடத்த சாதிவாரி கணக்கெடுப்பில் தேவேந்திர குல வேளாளர் ஏழு சாதிகள் அதாவது குடும்பர் இதெல்லாம் அதுபோல அருந்ததியர் ஏழு சாதிகள் நீங்களாக எஸ்சி பட்டியலில் பரையரோடு தொடர்புடைய சாதிகளை தொகுத்து ஆதி திராவிடர் என்கிற பெயரில் அடைபட்டு கிடக்கும் இந்த இன அடையாள சொல்லாடலை அரசாணை மூலம் நீக்கி அனைவரையும் பரையர் என்ற ஒற்றை சொல்லில் அதை கணக்கிட வேண்டும் என்பது இரண்டாவது கோரிக்கை மூன்றாவதாக அமெரிக்கா பிரிட்டன் மற்றும் மேலுலக நாடுகளிடையே நிலவும் அரசியல் தலைவர்கள் உரையாடல்களிலும் திரைப்படங்களிலும் ஊடகங்களிலும் பறையர் பறையா நாடு பறையா ஸ்டேட் உலக பறையன் குளோபல் பறையா போன்ற வார்த்தைகள் மூலமாக பறையர்களை இழிவுபடுத்தும் போக்கை அனைத்து நாட்டினரும் கைவிட ஐக்கிய நாடுகள் அவையில் வலியுறுத்த வேண்டும் வரையா என்னும் சொல்லாடலை சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவர் என்ற பொருளில் ஆங்கில சொல்லாத அகராதியில் பயன்படுத்தப்படுவதை நீக்க வேண்டும் அத்தகைய அகராதிகளை தடை செய்ய வேண்டும் என்பது மூன்றாவது கோரிக்கை தொடக்கத்தில் தமிழர் என்றாலே ஆங்கில அகராதியில் மலிவான கூலி என்றுதான் எழுதியிருந்தார் தொடக்கத்தில் ரொம்ப நாளா இருந்தது எங்கள் உயிர் மேதகு மேதகுவே பிரபாகரன் அவர்கள் வந்து போராடத் தொடங்கியது ஒரு தமிழர் என்றால் டைக்கர் புலி என்று மொழிபெயர்த்திருந்தான் அது மாதிரி நாங்கள் எல்லாம் இணைந்து இனி இந்த பறையா என்றால் ஏதோ இழி சொல் போல கருதுவதை இதைத்தான் எங்கள் தாத்தா எங்களுக்கு கற்பித்தார் எந்த சொல் உன் மீது இழி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அதை எழுச்சி சொல்லாக மாற்றாதவரை உனக்கு விடுதலை இல்லையிடாங்கிறது இந்த கூட்டத்தில் யாரா பறையன்னு கேட்டால் நான் தான் நிமிந்து திமிரோட எழுந்துறான்ற இப்ப என்ன உனக்கு பிரச்சனை நான் தாண்டா பறையன் அப்படின்னு கேளு அப்ப தாண்டா அந்த இழி சொல் ஒளியும் அப்பதான்டா எழுச்சி எழும் அப்படின்னு எங்களுக்கு கற்பித்தபடி இந்த மூன்று முதன்மையான கோரிக்கைகளை வைத்து இதை நிறைவேற்றும் வரை தொடர்ந்து களத்தில் நின்று போராடுவோம் என்கிற உறுதியை எங்கள் தாத்தா அவர்களுடைய பிறந்த நாளில் நாங்கள் ஏற்கிறோம் எம் இனத்தின் பெருமை மிக்க அடையாளமாக முன்னத்தி ஏறாக ஒரு ஆகச்சிறந்த வழிகாட்டியாக வாழ்ந்து மறைந்த எங்களுடைய தாத்தா திவான் பகதூர் வெட்டமலை சீனிவாசனார் அவர்களினுடைய பெரும்புகளைப் போற்றி அவருடைய பிள்ளைகள் நாங்கள் எல்லோரும் அவருக்கு பெருமிதத்தோடு எங்கள் புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம்